ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். Thiruveezhimilalai இத்தலம் ஓர் அழகிய சிவத்தலம். திருமணம் கைகூடும் Thiruveezhimilalai என்றும் அழைக்கப்படுகின்றது. காவிரி தென்கரை பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் வரிசையில் 61வது தலமாக Thiruveezhimilalai விளங்குகிறது. இத்தலம் ஓர் திருமண பிரார்த்தனை தலமாகவும் கருதப்படுகின்றது. இத்தலத்திற்கு திருநாவுக்கரசர் பதிகம் 8ம், திருஞான சம்பந்தர் பதிகம் 14ம், சுந்தரர் பதிகம் 1மாக 23 பதிகங்கள் இருக்கின்றன. தேவார மூவராலும் பாடல் பெற்ற தலங்கள் பல உண்டு. அவற்றில் Thiruveezhimilalai தலமும் ஒன்று. வீழிச் செடிகள் நிறைந்திருந்ததால் இவ்வூருக்கு Thiruveezhimilalai என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தலத்தின் தலவிருட்சம் வீழிமரம். மகாவிஷ்ணுவின் கையில் இருந்த சக்கராயுதம் தேய்ந்து போன போது ஆற்றல் பொருந்திய வேறொரு சக்கரத்தை பெறுவதற்காக சிவபெருமானை மகாவிஷ்ணு பூஜித்ததாக பல்வேறு புராண தகவல்கள் உண்டு. அப்படி சிவபெருமானை விஷ்ணு பூஜித்ததாக திருமாற்பேறு, திருப்பைஞ்சீலி, Thiruveezhimilalai ஆகிய சிவஸ்தலங்களின் தலபுராண வரலாறுகளும் கூறுகின்றன. இம்மூன்று தலங்களில் Thiruveezhimilalai மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சலந்திரனை சம்ஹரிக்க திருமாலுக்கு சக்கரம் தேவைப்படுகிறது. அதை சிவபெருமானிடமிருந்து பெறுவதற்காக Thiruveezhimilalaiக்கு வருகிறார். 1000 தாமரை மலர்களால் சிவனை அர்ச்சித்தால் எண்ணியது கிடைக்கும் என்று அறிகின்றார். அதன்படி 1000 தாமரை மலர்கள் சேர்த்து அர்ச்சனை செய்ய ஆரம்பித்து 999 மலர்களால் அர்ச்சனை செய்து விடுகிறார். விஷ்ணுவை சோதிக்க நினைத்த சிவபெருமான் 1000வது மலரை மறைத்து விடுகிறார். 1000வது மலரை காணாமல் விஷ்ணு தவிக்கிறார். இன்னொரு தாமரை மலரை கொண்டு வந்து அர்ச்சனையை தொடர நேரமும் இல்லை. குறைந்த ஒரு மலருக்கு பதிலாக தாமரை மலருக்கு ஒப்பான தனது இரு கண்களில் ஒன்றையே பிடுங்கி எடுத்து எந்த குறையும் இல்லாமல் பூஜையை முடித்தவுடன் சிவபெருமானும் காட்சி கொடுக்கிறார். அத்துடன் திருமால் விரும்பியபடி அவருக்கு சக்கராயுதத்தையும் கொடுத்து அருள் செய்கின்றார். இப்படி மகாவிஷ்ணு தன் கண்ணையே கொடுத்து சிவனை அர்ச்சித்த தலம்தான் Thiruveezhimilalai. இப்படி ஈசனை திருமால் வழிபட்ட செய்தியை திருநாவுக்கரசர் தனது பதிகம் மூலமாக பாடுகின்றார். இங்குள்ள மகாமண்டபத்தில் தெற்கு நோக்கி எழுந்தருளியுள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் திருவடியில் திருமால் தம் கண்ணை பறித்து அர்ச்சித்த அடையாளமும் கீழே சக்கரமும் இருப்பதை இன்றும் நாம் பார்க்கலாம். கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்திற்கு முன் பெரிய அழகிய திருக்குளம் உள்ளது. இறைவன் நேத்ரார்பணேஸ்வரர் சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்றது. மூலவர் சுயம்பு உருவில் சுமார் 5 அடி உயரத்தில் நற்காட்சி தருகின்றார்.
மூலவர் லிங்கத்திற்கு பின்புற கர்ப்பகிரக சுவரில் பார்வதி பரமேஸ்வரர் திருமண கோலத்தை காணலாம். இறைவன் உமையை மணந்து கொண்ட தலம் எனும் நிலைக்கேற்ப கர்ப்பகிரக வாயிலில் அரசாணிக்கால் என்னும் தூணும் வெளியில் மகாமண்டபத்தில் பந்தக்கால் எனும் தூணும் உள்ளன. மகாமண்டபத்தில் மாப்பிள்ளை சுவாமியாக கல்யாண சுந்தரர் காட்சி தருகிறார். இவரே இத்தலத்தின் உற்சவமூர்த்தி. அவரது வலது பாதத்தின் மேலே திருமால் அர்ச்சித்த கண்மலரும் அதன் கீழே சக்கரமும் இருக்க நாம் காணலாம். கைலாயத்தில் வசிக்கும் சிவபெருமானுக்கும் காத்தியாயனி அம்பிகைக்கும் திருமண வைபவம் நடைபெற்ற தலம் Thiruveezhimilalai. ஆகவே இத்தலம் ஓர் திருமணத்தலம். திருமணமாகாத பெண்கள் இங்கு வந்து உற்சவர் கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு மாலை சார்த்தி இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் அர்ச்சனை செய்து 48 நாட்கள் பக்தியோடு இத்தல இறைவன் கல்யாண சுந்தரேஸ்வரரை தியானித்து வந்தால் திருமணம் கைகூடி வரும் என்று இத்தல புராணம் கூறுகின்றது. பிச்சாடனர், ரதிதேவி, வசிஷ்டர், காமதேனு முதலியோர் வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது. கோவிலின் பிரதான நுழைவு வாயில் கோபுரத்தை விட கர்ப்பகிரகத்தின் மேலிருக்கின்ற 16 சிம்மங்கள் தாங்கக்கூடியதாக உள்ள விமானமே சிறப்பானது. இதற்கு விண்ணிழி விமானம் என்று பெயர். சக்கரம் பெற்ற திருமால் வைகுண்டத்தில் இருந்து கொண்டு வந்த இந்த விமானத்தால் இக்கோவிலை அலங்கரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இறைவி சுந்தர குஜாம்பாள் சந்நிதி மூலவர் சந்நிதிக்கு அருகில் உள்ளது. ஆலயத்தின் முதல் பிரகாரத்தில் இருக்கும் நூற்றுக்கால் மண்டபம் சிற்ப வேலைக்கு ஓர் எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. மூலவரின் வலப்பக்க மண்டப அறையில் கையில் கண்ணோடு அர்ச்சிக்கும் பாவனையில் திருமால் காட்சி தருகின்றார். மிழலை குறும்பர் என்னும் வேடுவர் ஒருவர் இத்தலத்தில் வசித்து வந்தார். அவர் தினம் ஒரு விலாங்கனி நிவேதனம் செய்து வீழிநாதரை வழிபட்டு வந்தார். அதன் பலனாக ஈசன் அவர் முன் தோன்றி அருளாசி வழங்க அவர் தவக்கோலம் பூண்டு அருந்தவங்கள் செய்து அட்டமா சித்திகள் கைவர பெற்றார். இந்த மிழலை குறும்பருக்கு இத்தலத்தில் தனி சந்நிதி உண்டு. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் சேர்ந்தே இத்தலத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் வரும்போது நாட்டில் கடும் பஞ்சம், மக்கள் உணவின்றி தவிக்கின்றனர். இந்த நிலையில் அப்பர், சம்பந்தர் இவர்களுடன் வந்த அடியார்களுக்கு உணவளிப்பது சிரமமாக இருக்கிறது. இருவரும் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி பதிகங்கள் பாடுகிறார்கள். மறுநாள் காலையில் கிழக்கு பலிபீடத்தில் ஓர் படிகாசும் மேற்கு பலிபீடத்தில் ஓர் படிகாசும் இருப்பதை இருவரும் காண்கிறார்கள். அவற்றை கொண்டு அடியவர்களுக்கு உணவளிக்கின்றனர்.
நாட்டில் பஞ்சம் தீரும் வரையில் இவ்வாறு தினமும் படிகாசு பெற்று தொண்டு செய்திருக்கின்றனர். படிகாசு அளிப்பதிலும் அப்பருக்கு நல்ல காசும் சம்பந்தருக்கு மாற்று குறைந்த காசும் இறைவன் கொடுத்தார். சம்பந்தர் அதை பார்த்து வாசி தீரவே காசு நல்குவீர் எனும் பதிகம் பாடிய பிறகு அவருக்கும் நல்ல காசு கொடுத்து அருள் செய்தார். அவ்வாறு வைத்தருளிய பலிபீடங்கள் கோவிலின் கிழக்கிலும் மேற்கிலும் உள்ளன. படிக்காசு பிள்ளையார் மேற்கு பலிபீடத்தின் அருகில் உள்ளார். ஒரு சிறந்த திருமண தலமாக விளங்கும் இத்தலத்திற்கு சென்று இறைவன் இறைவி இருவரையும் வழிபட்டு வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் கூடி வரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.